இதான் நம்ம ஊர் கம்மை. ஒரு சொட்டு தண்ணி இல்லை போல. சுத்தமாக கம்மாயில் தண்ணி இல்லை. மார்கழி மாதத்துலேயே இத்தினூண்டு தண்ணி தான் கிடக்கு. நண்டு கிண்டாது கிடக்கான்னு பார்ப்போம். நண்டு குஞ்சாவது கிடக்கான்னு பார்ப்போம். இந்த ஒன்று கிடக்கு. எங்கடா ஓடிடுச்சு? இந்த ஒன்று வந்திருக்கா. விடாத. இன்னும் ரெண்டு ரெண்டு கிடச்சா போதும். இதான் செலவு, நண்டு செலவு இதுக்குள்ளேருந்தே வரும். ஓரங்களில் கிடக்கான்னு பார்ப்போம். இந்த ஒரு குஞ்சு கிடக்குன்னு நினைக்கிறேன். நண்டு குஞ்சு. எப்பா தப்பிச்சிருச்சா? ரொம்ப குஞ்சாக இருக்குது, பரவாயில்ல, போதும், தேறிடுச்சு. ரசத்துக்கு ரெடி பண்ண வேண்டியதே. கிடக்கா? சுத்தமாக தண்ணி இல்லையே. ஓரளவுக்கு தேத்தியாச்சு. எப்பா ரசத்துக்கு ரெடி பண்ணிடலாம். நல்ல நண்டு. இதுதான் கம்மா நண்டு.
ட்ரெஸ்ஸு அப்புறம் ட்ரெஸ்.
ரசம் வச்சு குடித்தா சூப்பராக இருக்கும். நண்டு ரசம் நெஞ்சு சளியெல்லாம் புட்டிங்கிட்டு போயிடும். இருப்பா
ஆமா, நண்டு.
தோத்தமணி இந்தா இந்தாரா.
நல்லா பயப்பட மாட்டேன்.
தோத்தாமணி இங்கே இரு.
பார்க்க மாட்டேன். தத்து தத்து பார்க்க மாட்டேன். நான் லட்சுமி பயப்படாத, பயப்படாத.